மேய்ப்பருக்கு விரோதமாக தீர்க்கதரிசனம். ரீபிரின்ஸ் நம்பர் ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, பக்கம் நூற்றி ஐம்பத்தி நான்கு. எசேக்கியேல் முப்பத்தி நான்கு. என் ஆடுகளுக்கு நானே மேய்ப்பனாய் இருப்பேன். வசனம் பதினைந்து. இந்த பாடம் தற்காலத்திற்கு பொருந்தக்கூடிய ஒரு உவமையாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இது கர்த்தருடைய மந்தையின் மேய்ப்பர்களை, போதகர்களை குற்றஞ்சாட்டுதலில் ஆரம்பிக்கிறது. அது தங்களுக்கு சாதகமாக ஆடுகளை அசட்டை பண்ணுவதை குற்றம் சாட்டுகிறது. ஆட்டு மயிரை தாங்களே பயன்படுத்தி கொண்டு கொழுமையானவைகளை அடிக்கிறதாக அது அறிவிக்கிறது. மந்தையை மேய்க்காமலும் தேவனுடைய வசனமாகிய புல்லுள்ள இடத்திற்கும் தெய்வீக சத்தியமாகிய அமர்ந்த தண்ணீரண்டைக்கும் கொண்டு போய் விடாமலும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆடுகள் சிதறடிக்கப்பட்டும், சில காயப்பட்டும், சில மிருகங்களால் கிழிக்கப்பட்டும், சில மெலிந்தும் பட்டினியாயும் இருக்கின்றன என்று உவமை படம் பிடித்து காட்டுகிறது. பொல்லாத மேய்ப்பர்கள் அவைகளை கவனிக்கவில்லை. இது பேர் கிறிஸ்தவர்களை குறிப்பிடுகிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இது தேவனுடைய உண்மையான பரிசுத்தவான்களை குறிப்பிடுகிறது. பேர் கிறிஸ்தவர்கள் நன்றாக செய்தால் கூட அவர்களை தமது மந்தையாக கர்த்தர் அங்கீகரிப்பது இல்லை. அவர்கள் கோதுமை அல்ல, களைகள். அவர்கள் செம்மறி ஆடுகள் அல்ல, வெள்ளாடுகள். மேய்ப்பர்கள் செம்மறி ஆடுகளை கவனியாமலும் ஆவிக்குரிய உணவை கொடுக்காமலும் அதை கண்டடைவதற்கு உதவாமலும் இருந்து வெள்ளாடுகளுக்கு உதவுவதிலேயே எப்பொழுதும் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். அதாவது அவர்களது சபையின் உலக காரியங்களிலேயே கவனமாக இருக்கிறார்கள். அவர்களது சபையின் ஏற்பாடுகள் எல்லாம் பெரும்பாலும் விசேஷமாக வெள்ளாடு அல்லது களை வகுப்பாருக்காகவே இருக்கிறது. ஆவிக்குரிய உணவை குறித்து அவர்கள் கவலைப்படுவது இல்லை. அவர்கள் மகிழ்ச்சியான பொழுதுபோக்குகள், சாப்பாடு, சமூக காரியங்கள், அரசியல் பற்றிய பிரசங்கங்கள், தீங்கற்ற தமாசான கட்டுரைகள் முதலானவைகளை தருகிறார்கள். பெரும்பாலான பணத்தை அதற்கு கொடுப்பதில்லையா? ஆவிக்குரிய உணவு கொடுக்கப்பட்டால் சபையிலிருந்து பின்வாங்க மாட்டார்களா? இவர்களுக்காக சிலர் புகைப்பிடிக்கும் இடங்களையும் விளையாட்டு முதலானவைகள் அடங்கிய சபை வீடுகளையும் கொடுக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் வெள்ளாடுகளையும் களை வகுப்பாரையும் கவனிப்பதற்காக மேய்ப்பர்களை ஏற்படுத்தவில்லை.
கோதுமை மற்றும் கர்த்தரின் செம்மறியாடுகளை கவனிப்பதற்கே ஆகும். அவர்கள் உண்மையில்லாத போதகர்கள் அல்லது மேய்ப்பர்கள். இந்த தீர்க்க தரிசனம் அவர்களுக்கு ஒரு கண்டனம் ஆகும். தேவனுடைய உண்மையான மந்தை சில இங்கேயும் சில அங்கேயும் அநேக சபை பிரிவுகளிலும் இவை எல்லாவற்றிற்கும் வெளியேயும் சிதறி கிடக்கின்றன. அவர்கள் உலகின் மிருகத்தனமானவர்களுக்கு இரையாகின்றனர். பலவிதமான தப்பறையான போதகங்களில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமற் போனார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்க்காமல் தங்களையே மேய்த்தார்கள். ஆகையால் மேய்ப்பரே, கர்த்தருடைய வார்த்தையை தேடுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் மேய்ப்பருக்கு விரோதமாக வந்து என் ஆடுகளை அவர்கள் கையில் கேட்டு, மேய்ப்பர் இனி தங்களையே மேய்க்காதபடி மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாய் இராதபடிக்கு அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்ப பண்ணுவேன். மேய்ப்பர் தன் மந்தையை கூட்டிச் சேர்க்கிறார். வேத வாக்கியங்கள் தற்போது நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன என்று அநேக வேதமானவர்கள் நம்புகிறார்கள். அதாவது, நாம் கிறிஸ்துவின் பிரசன்னத்தில் பரோசியா இருக்கிறோம் என்றும், சில வருடங்களுக்கு முன்னதாகவே அவர் உலகில் பிரசன்னமாகி பல்வேறு சபை பிரிவுகளிலிருந்தும் உலகத்திலிருந்தும் உண்மையாகவே அர்ப்பணம் செய்திருக்கிற தமது ஜனங்களை தேடி தம்மிடம் கூட்டிச் சேர்த்து கொண்டிருக்கிறார் என்றும் நம்புகிறார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்ப்பதை நிறுத்திவிட்டார்கள் என்பது நிச்சயமாக உண்மைதான். கர்த்தரின் அர்ப்பணம் செய்த ஜனங்களாகிய மந்தையில் மிகச் சிலர் மட்டுமே அவர்களது கையில் ஆவிக்குரிய உணவை தேடுவார்கள். பட்டினி நிலைமையில் அவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எதிராளியின் பல்வேறு கண்ணிகளில் விழக்கூடிய பெரிய ஆபத்தில் இருக்கிறார்கள். எனினும் மகா பெரிய மேய்ப்பர் அவரது மந்தையுடன் இருந்து அவரது சத்தத்தை அவைகளுக்கு கேட்கும்படி செய்கிறார். ஒவ்வொரு தேசத்திலிருந்தும் சபை பிரிவுகளிலிருந்தும் ஆடுகள், செம்மறியாடுகள் அவரிடம் கூட்டிச் சேர்க்கப்படும். இயேசு கூறுகிறதாவது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போம். யோவான் பத்து இருபத்தி ஏழு.
ஐந்து. மகாபெரிய மேய்ப்பராகிய கர்த்தரின் சத்தம் இப்பொழுதே கேட்கப்படுகிறது. ஏனெனில் இது அவரது இரண்டாம் வருகையின் பிரசன்ன காலமாய் இருக்கிறது. இந்த சுவிசேஷ யுகத்தின் அவரது மந்தையை நிறைவு செய்து முதலாம் உயிர்த்தெழுதலில் அவர்களை தம்முடன் மகிமைப்படுத்தும் தருவாயில் இருக்கிறார். நிச்சயமாக நன்மையும் இரக்கமும் அவர்களை தொடரும். அவர்கள் கர்த்தரின் வீட்டிலே என்றென்றைக்கும் வாசம் செய்வார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் அந்தாரமுமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலுமிருந்து அவைகளை தப்பி வர பண்ணி அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வருவேன். வசனம் பதினொன்று முதல் பதிமூன்று முடிய. இந்த சுவிசேஷ யுகத்தின் கர்த்தரின் மந்தையின் சுய தேசம் என்பது பரலோகமாகும். அவர்களை கொண்டு வருவது என்பது அவர்களது உயிர்த்தெழுதலில் மறுரூபமடைதல் ஆகும். பிறகு இயேசுவுடன் கூட ராஜ்யத்தில் இருப்பார்கள். அவரது ஆடுகளாக, அவரது மந்தையாக, அவரது மணவாட்டியாக, அவரது அங்கங்களாக இருப்பார்கள். மேலும் அவர் அறிவிப்பதாவது, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். யோவான் பத்து பதினாறு. வேறே ஆடுகளும் அதன் மந்தையும். கர்த்தரின் வேறே ஆடுகள் என்பது அனைத்து மனுக்குலமும் உள்ளடக்கியது என்று நாங்கள் நம்புகிறோம். இவர்கள் ஆயிரம் வருட ராஜ்யத்தில் கர்த்தர் தமது திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற மகா பெரிய ஒதுக்கீடுகளை பயன்படுத்துவதில் சந்தோஷம் அடைவார்கள். வேறே ஆடுகள் என்று சொல்லும்போது சுவிசேஷ யுகத்தில் கர்த்தர் தெரிந்து கொள்கிற மந்தையை காட்டிலும் ஒரு மாறுபாடான சுபாவத்தை உடையவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது அழைக்கப்பட்டு கூட்டி சேர்க்கப்படுகிற மந்தையானது தெய்வீக சுபாவத்திற்காக, ஒரு ஆவிக்குரிய சுபாவத்திற்காக ஜெனிப்பிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இந்த ஆவிக்குரிய சுபாவத்தை உயிர்த்தெழுதலின் மூலம் அடைவார்கள். மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது என்று எழுதப்பட்டுள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது.
வேறே ஆடுகள் இயேசுவினால் விலைக்கிரயமாக வாங்கப்பட்ட ஆதாமின் பெரிய குடும்பமாகிய கர்த்தரின் பெரிய மந்தையாக இருக்கும். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தாறில் சுருக்கமாக வர்ணிக்கப்பட்டுள்ளபடி மனுக்குலத்தை அழைத்து கூட்டிச் சேர்க்கிற வேலையும் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிக்கிற வேலையும் ஒரு ஆயிர வருடத்தில் நடைபெறும். அகில உலகமும் தாங்கள் செம்மறி ஆடாக இருக்கப் போகிறார்களா அல்லது வெள்ளாடாக இருக்கப் போகிறார்களா என்பதை தீர்மானிக்க சந்தர்ப்பம் கொடுக்கப்படும். எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பது செம்மறியாடா அல்லது வெள்ளாடா என்பது குறித்து வேதம் ஏதும் நமக்கு கூறவில்லை. செம்மறியாடாக ஆவதற்கும் அவரது மேய்ச்சலின் கீழ் வருவதற்கும் அவர்கள் அனைவரும் அழைப்பை பெறுவார்கள். இப்படி செய்து அவர் மேலுள்ள விசுவாசத்தை நிரூபித்து அவரது குணநல சாயலுக்கு ஒப்பான அவரது ஆவியில் அபிவிருத்தி அடையும் போது பூமிக்குரிய சாயலில் மானிட சாயலில் அவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிக்கப்படும். அங்கே கர்த்தர் அப்போஸ்தலர் பேதுரு குறிப்பிடுகிற இளைப்பாறுதலை கொண்டு வருவார். சுவிசேஷ யுகத்தில் அழைப்பு பெறாத ஆதாமுக்கும் அவனது சந்ததியினருக்கும் இந்த இளைப்பாறுதல் கொடுக்கப்படும். அவர்களுக்கானது உயர்ந்த அழைப்பாக இல்லாதிருந்தாலும் சந்தேகத்திற்கிடமின்றி ஒரு மகிமைக்குரிய ஒன்றாக இருக்கும். அகில உலகத்திற்கும் ஒரு பரதீசு, பூமிக்குரிய பரலோகம் அவர்களது நித்திய வீடாக இருக்கும். ஆனாலும் இது சபை அழைக்கப்பட்ட பரம வீட்டைப் போல இருக்காது. மானிட பூரணத்திற்கும் மாம்சத்தில் தேவனுடைய சாயலுக்கும் ரூபத்திற்குமான உலகத்தின் இளைப்பாறுதலின் ஆசீர்வாதம் இந்த யுகத்தின் சபையாருக்கு கொடுக்கப்படுகிற ஆவிக்குரிய சுபாவத்திற்கு சமமாக இருக்காது. ஆனாலும் அது அதிசயிக்கத்தக்க சிறப்பானதாக இருக்கும். இந்த காலத்தின் வெள்ளாடுகளை பொறுத்தவரையில் நம்மில் அநேகர் ஒரு காலத்தில் நினைத்திருந்தது போல துன்புறுத்தப்பட மாட்டார்கள். தேவனுக்கு ஸ்தோத்திரம். மாறாக அவர்கள் அழிக்கப்படுவார்கள். கொலாசின் என்ற கிரேக்க வார்த்தையின் மூலம் இதை சுட்டிக்காட்டப்படுகிறது. இவர்கள் வெள்ளாடுகள் நித்திய அழிவை அடையவும், நீதிமான்களோ செம்மறியாடுகள் நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு. இந்த சுவிசேஷ யுகத்தின் தமது மந்தையை கூட்டிச் சேர்த்து கொண்டிருக்கிற பெரிய மேய்ப்பர் ஆயிரம் வருட யுகத்தின் தமது மந்தை முழுவதையும் கூட்டி சேர்த்து தமது மந்தையை தவிர மற்ற அனைத்தையும் முற்றிலுமாக அழித்து விடுவார். நீதியை சிநேகித்து அக்கிரமத்தை வெறுக்கிற அனைவரும் பகுத்துணர்ந்து தமது நிலையை எடுக்க சந்தர்ப்பம் கொடுக்கப்படும்போது சரியானதை தெரிந்து கொண்டு கர்த்தரின் ஆடுகளாவார்கள். துன்மார்க்கமாக இருக்கும் மற்ற அனைவரும் துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபது என்று எழுதப்பட்டுள்ளது போல அழிவார்கள். என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலமும் உள்ளவைகளை அழிப்பேன். ஒரு நீதியான பிரதிபலனாக இதை செய்வேன். வசனம் பதினைந்து பதினாறு. மந்தையும் கூட குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டது. மேய்ப்பர்கள், போதகர்கள், ஊழியர்கள் மாத்திரமல்ல, அதிகார நிலைமையில் இல்லாத தமது சில ஆடுகளும் கர்த்தரால் கண்டிக்கப்படுகிறது. இவைகளும் கர்த்தரின் பிரசன்ன நாளில் தீர்க்கப்படும். என் மந்தையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் ஆட்டு கடாக்களுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் நான் நியாயந்தீர்ப்பேன். நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து உங்கள் மேய்ச்சல்களில் மீதியானதை உங்கள் கால்களால் மிதிக்கலாமா? தெளிந்த தண்ணீரை குடித்து மீதியாயிருக்கிறதை உங்கள் கால்களால் குழப்பி போடலாமா? என் ஆடுகள் உங்கள் கால்களால் மிதிக்கப்பட்டதை மேயவும் உங்கள் கால்களால் குழப்பப்பட்டதை குடிக்கவும் வேண்டுமோ? ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் அவைகளை நோக்கி, இதோ நான் நானே கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயந்தீர்ப்பேன். நீங்கள் பலவீனமாய் இருக்கிறவைகளையெல்லாம் புறம்பாக்கி சிதற பண்ணும்படி அவைகளை பக்கத்தினாலும் முன்னந்தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு முட்டுகிறபடியினாலே நான் என் ஆடுகளை இனி சூறையாகாதபடிக்கு ரட்சித்து ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். வசனம் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு முடிய.
மேசியாவின் ராஜ்யத்தின் தற்செயலான புதிய ஒழுங்குமுறைகள் இங்கே நமது கவனத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. சுவிசேஷ யுக சபையை பொறுத்தவரையில் இது முன்னமேயே ஆரம்பித்திருக்கிறது. கிறிஸ்தவ தேசங்களில் பிரபலமானவர்களாக கருதப்படுகிற சிலர் அதன் காரியங்களை நிர்வகித்து கொண்டு கர்த்தருடைய உண்மையான ஆடுகளை வினோதமான ஜனங்களாக குறைவாக மதிப்பீடு செய்கிறார்கள். இவர்களும் இந்த நாளிலே கர்த்தரால் கண்டிக்கப்படுவார்கள். எளிய ஒதுக்கப்பட்ட வினோதமானவர்களே அவரது மந்தையாக பெயரிட்டு அழைக்கப்பட்டவர்கள். அவர்களை அவர் விசேஷமாக கூட்டிச் சேர்த்து போஷித்து குணமாக்குகிறவராக இந்த நாளிலே இருந்தார். அது இப்படி இருக்கவில்லையா? அவர்கள் எந்த தேசத்தில் எந்த சபை பிரிவில் இருக்கிறார்கள் என்று கருதாமல் கர்த்தர் தமது மந்தையை போஷித்து ஆசீர்வதிக்கவில்லையா? மெய்யாகவே அவர்களை தேடி கண்டுபிடித்து போஷித்து வருகிறார். சீக்கிரத்தில் அறுவடை காலம் முடியும். அவர்கள் எல்லாம் பரலோக தொழுவத்தில் சேர்க்கப்படுவார்கள். சுவிசேஷ ஆடுகளில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நல்ல வேலை மனுக்குலம் முழுவதற்கும் விரிவாக்கப்படும். கர்த்தர் தமது ஆடுகளை இனி பராமரிப்பு இல்லாமல் மறுபடியும் விடமாட்டார். இதன் மூலம் அவர் தவறு செய்தார் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. நான் போனால் திரும்பி வருவேன் என்று அவர் கூறினார். அவர் தமது மந்தையை விட்டு கொஞ்ச காலம் சென்றதற்கான காரணம் அவர்களது சோதனை, நிரூபித்தல், அபிவிருத்தி போன்றவைகளுக்கும் ஆகும். மேலும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டிருந்தாலும் நீதியின் கொள்கைகளுக்கும் அவரது வசனத்தின் போதனைகளுக்கும் கர்த்தருக்கும் அவர்களது விசுவாசத்தை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதற்கும் ஆகும். மற்றவர்கள் தங்கள் அவிசுவாசத்தை வெளிப்படுத்தி காண்பிக்க கூடும். எனினும் ஆயிர வருட யுகம் முழுவதும் ஆடுகளை பூரணப்படுத்தும் அனைத்து வேலைகளும் நிறைவேறும் வரைக்கும் மேய்ப்பர் அவர்களுடன் கூட இருப்பார் என்பதை அறியும்போது புத்துணர்வு பெறுகிறோம். நாம் வாசிப்பதாவது: அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாயிருக்க ஏற்படுத்துவேன். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பராயிருப்பார். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். என் தாசனாகிய தாவீது அவர்கள் நடுவில் அதிபதியாயிருப்பார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன். நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன்.
அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். இதன் மூலம் நாம் பழைய கால தாவீது யெகோவா தேவனின் பிரதிநிதியாக ஏற்படுத்தப்பட்டு எதிர்காலத்தில் ஆடுகளின் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. தாவீது என்ற வார்த்தை பிரியமானவன் என்று பொருள்படுகிறது. ஆகையால் இதன் கருத்து தாவீதுக்கு ஒப்புமையானவரை குறிக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இயேசுதான் பிதாவினுடைய ஒப்புயர்வற்ற பிரியமானவராய் இருக்கிறார். சபையாகிய மணவாட்டி வகுப்பார் அவர்களது தலையானவராகிய கிறிஸ்துவின் அங்கங்களாக பிரியமானவரின் அங்கங்களாக இருக்கிறார்கள். ஆகவே கர்த்தராகிய இயேசு தமது ஜனங்களிடம் கூறினார், பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார். இயேசுவும் சபையும் சேர்ந்த தலையும் சரீரமும் சேர்ந்த முழு கிறிஸ்துவை தாவீதுக்கு ஒப்புமையானவராக தேவனுக்கு பிரியமானவராக நாம் காண்கிறோம். அவரது ஆடுகளை எல்லாம் அல்லது அவரது ஆடுகளாக விரும்புகிறவர்களையெல்லாம் ஆயிரவருட யுகத்தில் இவரது பொறுப்பில் விடுவார் என்பதே உறுதிமொழியாய் இருக்கிறது. ஆடுகளை துன்பப்படுத்துகிற, விழுங்குகிற, அழிக்கிற காட்டு மிருகங்களாகிய துன்மார்க்கர்கள் இல்லாமல் போவார்கள். முழு உலகமும் தொழுவமாக ஆகும். ஒரு விசேஷமான தொழுவமோ எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க வேலியோ இனி தேவைப்படாது. ஏனெனில் ஆடுகள் காடுகளில் அமைதியாக இளைப்பாறும் நிலைமையில் இருப்பார்கள். வேறு வகையில் சொல்வோமேயானால் அவரது பரிசுத்த ராஜ்யத்தில் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை என்று கர்த்தர் அறிவித்திருக்கிறது போல் ஆயிர வருட யுக முடிவில் இருக்கும். ஏசாயா பதினொன்று ஒன்பது. மேலும் இயேசு கூறுவது போல இனி அங்கே தவிப்பும் இராது, அழுகையும் இராது, மரணமும் இராது, சாபமும் இராது. ஏனெனில் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். மேசியா மந்தையை முழுவதுமாக பூரணப்படுத்தும் வேலை முடியும் வரை உலகத்தை மோசம் போக்காதபடி சாத்தானும் கட்டப்படுவான். ஆமென்.